காட். உங்களை சந்திப்பில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நான் உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஆண்டவர் தமக்கு தெரிந்து கொண்ட ஊழியர்களை அதிகமாக பயன்படுத்தினார். யோவான் ஸ்நானகன் ஆனாலும் சரி, பேதுரு ஆனாலும் சரி, ஸ்தேவான் ஆனாலும் சரி, பவுலை ஆனாலும் சரி, வல்லமையாக பயன்படுத்தினார் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. அதே போல தான் இந்திய தேசத்தில் ஒரு ஊழியரை வல்லமையாக பயன்படுத்தினார். இயேசு எப்படி பாடுகளை அனுபவித்து ஊழியங்களை செய்தாரோ அதே போல தான் இந்த மனிதர், இந்த தேவ மனிதரும் ஊழியங்களை செய்தார். அவருடைய பேர் தான் சாது சுந்தர் சிங் என்கிற ஒரு மகான் ஊழியக்காரன். வல்லமையாக தேவனுக்காக வைராக்கியமாக இளம் வயதில் இயேசுக்காக வல்லமையாக ஊழியங்களை செய்தார். அந்த தேவனுடைய மனிதன் இந்த மலைப்பகுதிகளில், அதாவது இந்த ஹிமாலயன் மக மலைப்பகுதிகளில் கடந்து வந்து அநேக நாட்கள் பல பகுதிகள் கடந்து சென்று ஊழியங்களை செய்தார். இந்த வழியாக தான், இதுக்கு அருமையில் தான் டிபெட் பகுதி இருக்கிறது. ஸோ இந்த டிபெட்டுக்கு சென்ற சென்ற வழிகள் இது வழியாக தான். ஸோ இங்கே போகிற வழியில் கோட்கர்ன்ற ஒரு பகுதி இருக்குது. இங்கே வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு இரண்டாவது வருடம் அமெரிக்கர் மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு திருச்சபை இந்த பகுதியில் இருக்குது. இந்த திருச்சபைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பகுதிக்கு கடந்து வந்து ஊழியங்களை நிறைவேற்றினார். இங்கே பல நாட்கள் தங்கியிருந்து பல இடங்களில் சென்று இயேசுவின் அன்பை போதித்தார். அது மட்டுமல்லாமல் அவருக்கு கிடைக்கிற நேரங்களெல்லாம் இங்கே ஒரு குகை பகுதிகள் இருக்குது. இப்போ அந்த குகை இங்கே இருக்கிறது. அந்த குகை குகை பகுதிக்கு நானும் சென்றிருந்தேன். அந்த குகையில தான் அநேக நாட்கள் தங்கியிருந்து ஜெபித்து தேவனிடந்து தரிசனங்களை பெற்று, தேவனிடந்து வல்லமைகளை பெற்று, தேவனிடந்து என்னென்ன காரியங்களை பெற்றுக்கொண்டாரோ அதன் மூலமாக அநேக ஊழியங்களை செய்தார். இந்த தேவனுடைய மனிதன் இன்றைக்கு கூட இந்த இடத்துல வந்து சரியாக நம்மளால் இருக்க முடியாது. அவ்வளோ ஒரு குளிர் நிறைந்த ஒரு பகுதி. அப்போ இந்த குளிர் நிறைந்த பகுதியில் அந்த தேவனுடைய மனிதன் எப்படி ஊழியங்களை செய்தார்? சில நேரம் அவர் ஆங்கிலத்தில் அவரை சொல்லும்போது அவர் எப்படி சொல்லுவாங்கன்னா, ப்ளீடிங் ஃபீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ரத்தம், கால்களில் இந்த ரத்தம் வடிய வடிய இந்த மலைப்பகுதியில் கடந்து சென்று ஊழியங்களை செய்தார். அப்படிப்பட்ட ஒரு தேவனுடைய மனிதனை தேவன் வல்லமையாக பயன்படுத்தினார். இன்னைக்கு எத்தனை சாது சுந்தர சிங் அவர் செய்த ஊழியத்தை போல செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஊழியங்களை இன்றைக்கு செய்வது யாரு? காலிலிருந்து ரத்தங்கள் வடிந்தாலும் பரவாயில்ல, இயேசுவின் சிலுவையை சுமந்து இந்த மலைப்பகுதிகளெல்லாம் கடந்து சென்று ஊழியங்களை செய்தாலே அந்த வைராக்கியம், இப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம். திரும்பமாக ஆண்டவர்கிட்ட கேட்க, ஆண்டவரே இதே மாதிரி ஒரு சாது சுந்தர சிங்கை எழுப்புங்க அப்பா, இதே மாதிரி வாலிபர்களை எழுப்புங்க ஆண்டவரே. எங்க இந்திய தேசத்தில் ஆண்டவர் ஊழியங்கள் செய்வதற்கும் அயல் நாடுகளில் ஊழியங்களை செய்வதற்கு இப்படிப்பட்ட வாலிபர்கள் எழுப்புங்க. எங்களுக்கு சாது சிங்க சிங்க போல ஊழியர்கள் வேண்டும், எங்களுக்கு பவுலை போல ஊழியர்கள் வேண்டும், எங்களுக்கு ஸ்தேவானை போல ஊழியர்கள் வேண்டும், எங்களுக்கு பேதுருவை போல ஊழியர்கள் வேண்டும். அப்படி நம்ம ஜெபிக்கணும். அப்படி ஜெபிக்கிற வேளை தான் அடுத்த தலைமுறை ஒரு வைராக்கியமுள்ள தலைமுறையாக இந்திய தேசம் முழுவதிலும் எழும்ப முடியும். அதுதான் உண்மையான எழுப்புதல். இந்த அற்புதம் நடந்துச்சு, தீர்க்க தரிசனம் நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, இப்படி நடந்து காட்டலும் என் இயேசுக்காக வைராக்கியமாக எழும்பி பிரகாசிக்கிற ஊழியர்கள் நம்முடைய தேசத்தில் எழும்ப வேண்டும். அடுத்த திருச்சபையை பரலோக ராஜ்யத்திற்கு எடுத்து செல்கிற ஊழியர்களாக எழும்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஊழியர்கள் எழும்புவதற்கு தான் தினந்தோறும் நாம் ஜெபிக்க வேண்டும். என்னுடைய ஜெப யாத்திரையில் ஒரு பகுதி அதுதான். ஆண்டவர் அடுத்த தலைமுறைகளை ஆண்டவரை இதே போல எழுப்பணும். ஆண்டவரே, ஒரு சாது சிங்கை போல, ஒரு பவுலை போல, ஒரு பேதுரை போல, ஒரு யோவானை போல, ஒரு ஸ்தேவானை போல எழுப்பித்தாருங்க ஆண்டவர். அதுதான் என்னுடைய ஜெபம். ஏன்னா அடுத்த தலைமுறை திருச்சபை அழிந்து போகக்கூடாது. ஏன்னா திருச்சபை இன்றைக்கு நாடக மேடையாக அமைந்து விட்டது. இன்றைக்கு திருச்சபை சினிமா துறையாக அமைந்து விட்டது. இன்றைக்கு திருச்சபை இன்றைக்கு விடுதியாகவும் அது களியாட்டத்திற்கும் விபச்சாரத்திற்கும் பலவிதமான பாவ இச்சைக்கும் அது கடந்து விட்டது. அப்படிப்பட்ட நிலைமையில தான் இன்றைக்கு திருச்சபை காணப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாற வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்றால் ஜெபம் ஒன்றுதான் மாற்ற முடியும். அப்படிப்பட்ட வைராக்கியமான ஊழியர்கள் வேண்டும். சாது சிங்கை நான் நினைவு கூறுகிறேன். அவர் செய்த வைராக்கியமான ஊழியங்களை நினைவு கூறுகிறேன். இயேசு அதே போல அநேகரை எழுப்பட்டு இந்த மலைப்பகுதிகளில். ஆமென்.